Antaryami.
வணக்கம். Antharyamin Foundation இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான பதிவு நம்மளுடைய கர்மாக்கள். கர்மாவை பற்றி தான் நம்ம Antharyamin Foundation பேசுகிறோம். இந்த கர்மாக்கள் இருக்கிறனால தான் நம்மளுக்கு வாழ்க்கை சில நேரங்கள் சுகமாக இருக்குது, சில நேரங்கள் நமக்கு துக்கமாக இருக்குது. இந்த சுகமாக இருக்கும்போது நம்மளை எந்த தொந்தரவும் செய்கிறதில்ல. இங்கே துக்கமாக இருக்கும்போது மட்டும்தான் நம்ம நிறைய மனக்குழப்பங்கள், விரக்தி, வெறுப்பு, பல எதிர்மறை உணர்வுகளில் தாக்கப்படுறோம். இதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா நிறைய பூஜைகள் பண்ணுறோம், இதிலிருந்து வெளிவர நிறைய தியானங்கள் பண்ணுறோம். என்னென்ன ஆன்மீக பயிற்சிகள் இருக்கோ, மனப்பயிற்சிகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி நம்மளுடைய கர்மாக்கள் கரையணும்னு நினைக்கிறோம். ஸோ எல்லாரும் கேட்பாங்க, ஏன் எங்களுக்கு மட்டும் கர்மா? இந்த கர்மா என்ன பரிகாரம் பண்ணால் எப்போ கரையும், இல்லை இந்த கர்மாவுடைய பீரியட் டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எதுவுமே நம்ம கணிக்க முடியாது. இந்த யூனிவர்சல்ங்கிறது பல ரகசியங்கள் அடங்கியது. நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கிற முடியாது. ஸோ ஒரு எறும்புக்கு இருக்கக்கூடிய அளவு தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தை பற்றி புரிஞ்சுக்கிற முடியும். இது ரொம்ப பேராற்றல் நிறைந்தது, எதையுமே நம்ம புரிஞ்சுக்கிற முடியாது. ஆனால் இதை வந்து புரிகிற மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு கழுதை, இந்த கழுதை வந்து ஒரு சலவை தொழிலாளி வச்சிருக்காரு. இந்த சலவை தொழிலாளி தினமும் அந்த கழுதையில ஒரு பொதி கோட் பொதி நிறைய துணிமணிகள், அழுக்கு துணிகளை சுமந்து அந்த கழுதையை கூட்டிட்டு போவார். எந்த ஆற்றங்கரை அவர் போகிற வழியில தண்ணி இருக்கோ அங்கே சலவை பண்ணி அதை காய போட்டு மறுபடியும் எடுத்து கொண்டு வருவார். இதை நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கழுதைக்காரரு எவ்வளோ பொதி அந்த கழுதை சுமக்கணுங்கிறது யார் நிர்ணயம் பண்றா? அந்த கழுதை நிர்ணயம் பண்ணுதா? கிடையாது. அந்த கழுதையோட முதலாளி தான் நிர்ணயம் பண்ணுவார். அது எந்த ஆற்றங்கரை, இங்கே தண்ணி இருக்கா இல்லை அடுத்த இடத்துல தண்ணி இருக்கா, எப்போ ஆற்றங்கரைக்கு போகணும், எப்போ அதை துவைக்கணும், மறுபடியும் எடுத்துட்டு வந்து அந்த கழுதையில சுமையிலிருந்து அதை விடுதலை கொடுத்து அந்த கழுதையை ரெஸ்ட் கொடுக்க முடியும், இதெல்லாம் யார் டிசைட் பண்ணுறா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கிடையாது, அந்த கழுதையோட முதலாளி தான். அதே மாதிரி தான் இந்த வாழ்க்கைங்கிறங்கிற ஓடம் நம்ம லைஃப்பில் போய்கிட்டு இருக்கு. இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருது, எல்லாருக்கும் பிரச்சனைகள் வருது. இந்த பிரச்சனைகளுக்காக நம்மளுடைய மனசுக்காக எதை சாப்பிட்டா பித்தம் தெளியும்னு சொல்லி நம்ம நிறைய பூஜைகள் பரிகாரங்கள் பண்ணுறோம். ஆனால் நம்மளுடைய அந்த கர்மா எப்போ குறையும்னு நம்ம யாராலையும் சொல்ல முடியாது. எவ்வளோ பெரிய ஜோதிடர்களோ, எவ்வளோ பெரிய குருக்களோ, எவ்வளோ பெரிய மகான்களோ சொல்ல முடியாது. அந்த கர்மா விலகிற தன்மை வரும்போது விலக முடியும். ஆனால் அந்த கர்மாவை எப்போ விலக்கணும், எப்போ நம்ம இப்போ படுற கஷ்டங்கள்லேருந்து விமோக்ஷனம் கொடுக்கணுங்கிற அத்தனை விதமான அதிகாரமும் இறைவன் ஒருவருக்கு கையில தான் இருக்கு. அந்த இறைவன் தன்னுடைய கருணை பார்வையை எப்போ நம்ம மேலே பார்க்குறாரோ அப்போ நம்மளுக்கு கர்மா முடிஞ்சிடும், அவ்வளோதான்.
அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த கழுதை மாதிரி தான் எனக்கு சுமையாக இருக்கே சுமையாக இருக்கே, எவ்வளோ காலம் எவ்வளோ காலம் எப்போ சுமையை நிற்போம், எதுவுமே நம்ம கையில் இல்லை. அது மாதிரி நம்ம லைஃப்பில் என்ன பண்ணணும்னா, நம்ம நிறைய இறைவனை, இறை சக்தியை ஆன்மீகங்களில் உள்ள நமக்குள்ள உணர்வுகளில் கொண்டு வந்து பக்தி செஞ்சுக்கிட்டு நம்ம லைஃப்பில் என்ன கர்மா வேணாலும் இருக்கட்டும், இறைவனை மனதார உளமாற ஆத்மார்த்தமாக தியானம் பண்ணி அவருடைய உணர்வுகளை இருங்க. ஆனால் இந்த பிரச்சனை வந்து எனக்கு இத்தனை நாளாக சால்வ் ஆகணும், என்னோட துயரம், இந்த கர்மா வந்து நான் இந்த ஹோமங்கள் பண்ணுறேன், இந்த தானங்களில் பண்ணுறேன், இது மூலமாக அது நிவாரணம் ஆகணுங்கிற ஒரு நிர்ணயம் மனதுக்குள்ளே எடுக்காதீங்க. நீங்கள் ஆத்மார்த்தமாக பக்தி செலுத்தினாலே போதும். என் வாழ்க்கையை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், எப்போ நீ எனக்கு கண் திறந்து பார்த்து என் கர்மா தீரமோ அப்போ தீரட்டும்னு சொல்லிட்டு நீங்கள் மனசை ரிலாக்ஸ் ஆக்கிடணும். ஸோ மனசை உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அந்த பொறுப்பை யார்கிட்ட ஒப்படைக்கணும்? கடவுள்கிட்ட, அந்த பரமாத்மாட்ட. அது உங்களுக்கு பிடிச்ச அம்பாலாக இருக்கலாம், பிடிச்ச கண்ணனாக இருக்கலாம், இயேசுவாக இருக்கலாம், ஒரு பிரபஞ்ச சக்தியாக கூட இருக்கலாம். அந்த நம்மளுக்கு மீறி அந்த இயற்கை சக்திகிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம வந்து அமைதியாக ரிலாக்ஸாக நம்மளுடைய வாழ்க்கையை போய்கிட்டே இருக்கணும். அப்போது எப்போ அந்த கர்மாக்கள் நம்மளுக்கு தீருதோ அப்போது அந்த இறைவனோட பார்வைப்படும். நம்ம எப்போ ரிலாக்ஸ் ஆகுறோமோ அப்போவே அந்த இறைவன் நம்மக்கிட்ட வந்துடுவார். அங்கே அவருடைய அருளும் அவருடைய கருணா கடாட்சம் வரும்போது நம்மளுடைய கர்மாக்கள் கரையும், நம்மளுக்கு அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.